Hi hello friends, welcomes to our channel. இந்த சாரியோட ப்ளவுஸுக்கு தான் நான் இன்றைக்கி ஆரி ஒர்க் போட்டு காட்ட போகிறேன். என்னோடய சேனலில் நான் போடுற எல்லா வீடியோஸும் லோ பட்ஜெட்டில் நம்ம ட்ரெஸ்ஸை நம்மளாவே எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குற நீங்கள் என்னோடய சேனல் பேஜில் போய் பாருங்கள் என்னோடய வீடியோஸை. அப்படியே என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை போட்டுட்டு வீடியோ பாருங்கள். இந்த ப்ளவுஸை பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே ஸ்டிச் பண்ணிட்டேன். நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா தான் நான் இந்த ப்ளவுஸில் வந்து ஆரி ஒர்க் போட்டு காட்ட போகிறேன். இது ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மி தான். நான் லாஸ்ட்டு வந்து வீடியோவில் சொல்கிறேன் இதுக்கு எவ்வளோ ரூபாய் ஆச்சு. நீங்கள் வெளியே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதா இருந்தால் இதுக்கு எவ்வளோ ரேட்டுன்னு கூட சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறது புரியும். இப்போது வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட்டு நான் ஒர்க் பண்ண போகிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹேண்டுக்கு தான். இந்த ஹேண்டுக்கு வந்து நம்ம எவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மார்க் பண்ணலாம். அதுக்கு நான் வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் கை வந்து எவ்வளோ நம்ம உடம்பு அடிச்சிருக்கோமோ அதை மார்க் பண்ணி எடுங்க. அவ்வளோ ஒர்க் பண்ணால் போதும். நம்ம வேஸ்ட்டாக ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ண வேண்டியது கிடையாது. நம்ம ஆரி ஒர்க்குக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஹேண்டோட அளவு வந்து மார்க் பண்ணுவோம் இல்லை, அது மாதிரி இதில் வந்து நம்ம அல்லாமல் மார்க் பண்ணலாம். இப்போது ரெண்டு கையும் மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இந்த இடத்துல மட்டும்தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இப்போது இதுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு நான் என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னு பார்த்துருங்கன்னா 3 mm கலர் பீட்ஸ் எடுத்திருக்கேன் ரெட் கலரில். தென் கொஞ்சோண்டு கோல்டன் கலரில் 3 mm சுகர் நார்மல் பீட் எடுத்திருக்கேன். தென் சுகர் பீட்ஸ் எடுத்திருக்கேன், அதுவும் கோல்டன் கலரில் தான் எடுத்திருக்கேன். சாரியில் வந்து கோல்டன் கலரில் தான் ஒர்க் கொடுத்துருக்காங்க, அதனால் கோல்டன் கலர்லேயே இதுலேயும் ஒர்க் பண்ணலான்னு இருக்கேன். நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு மெயினாக பார்த்திங்கன்னா செயின் ஸ்டிச் இருக்கும் ஃபஸ்ட் அவுட்டர் லைனில். ஸோ அது போடுறதுக்கு நான் பாபினில் வந்து டபுள் ஸ்ட்ராண்டாக கோல்டன் கலர் த்ரெட் எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம். இது எப்படி ஸ்டிச் பண்ணணும், எப்படி த்ரெட்டு வந்து பாபினில் சுற்றணும் அப்படிங்கிற வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு கையோட பார்டருக்கு வந்து லைனிங் கிளாத்தில் ஃபஸ்ட்டு நம்ம அடிக்க போகிறோம். பார்டர் வந்து அடித்து எடுக்கலாம். ரெண்டு வாட்டி அடித்து எடுக்கணும். அப்போது பார்க்குறதுக்கு நம்ம 3 லேயர் ஸ்டிச் பண்ணது மாதிரி இருக்கும். செயின் ஸ்டிச் நம்ம எப்படி கொடுக்குறோமோ அது மாதிரியே இருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு பொறுமையாக ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம் ரெண்டு கைக்கும். இதே மாதிரி கழுத்துக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணணும், கழுத்து பார்டருக்கும் ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் நம்ம ஆரி ஒர்க் போட்டது மாதிரியே இருக்கும். நம்ம ஆரி ஒர்க் போட்டவங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு வந்து செயின் ஸ்டிச் தான் போடுவாங்க. ஸோ நம்மளும் அதே மாதிரி என்னோடய ஸ்டைலில் மிஷினில் வச்சு நான் ஸ்டிச் பண்ண போகிறேன்.
ஃப்ரண்ட் நெக்கு பார்த்திங்கன்னா ரைட் சைடு மட்டும்தான் நமக்கு வெளியே தெரியும். ஸோ ரைட் சைடும் நம்ம இது மாதிரி ஸ்டிச் பண்ணணும். அதுவும் பார்த்திங்கன்னா லைனிங் கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும். இது வரைக்கும் என்னோடய வீடியோஸ் பார்க்காதவங்களுக்கு நான் இது எப்படி பாபினில் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறது கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ லிங்கை வந்து நான் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் கண்டிப்பாக அதை பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ அதுவும் வந்து டபுள் ஸ்டிச் கொடுக்குறோம். அப்போ தான் பார்க்குறதுக்கு செயின் ஸ்டிச்சு நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும். திரும்ப பேக் நெக்கு கொடுக்கணும் இதே பேட்டர்ன். இப்போது ஆரி ஒர்க் போட பேசிக் செயின் ஸ்டிச்சு போட்டு எடுத்தாச்சு. இனிமேல் நம்ம ப்ளவுஸோட கலர்லேயே வந்து த்ரெட் எடுத்திருக்கோம். நார்மல் நீடில் பீட்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு. நான் வந்து பீட்ஸ் ஒர்க் பண்ணுறதுக்கு சுகர் பீடு ஒர்க் பண்ண வந்து நம்பர் 10 எடுத்திருக்கேன். நீடில் நம்பர் 10 எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய பீடு ஒர்க் பண்ணுறதுக்கு அதை விட கொஞ்சம் பெரிய ஊசி எடுத்திருக்கேன். அதுக்கு நம்பர் எனக்கு தெரியலை, கொஞ்சம் கூட பெரிய அப்படி 2 நீடில் எடுத்திருக்கேன். சுகர் பீடு கோக்கிறதுக்கு வந்து நம்பர் 10 நீடில் எடுத்திருக்கேன். அப்புறமா 3 mm கலர் பீடு கோக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பெரிய நீடில் எடுத்திருக்கேன். அது எனக்கு சைஸ் தெரியலை, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு செயின் ஸ்டிச் போட்டிருக்கோம் இல்லை மிஷினில், அதில் இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது நீடில் மேலே எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா இதில் சுகர் பீடு வந்து நம்ம கொறுத்து எடுக்க போகிறோம். இந்த சுகர் பீடோட பிராண்ட் பார்த்திங்கன்னா ஏ ஸ்டார். நான் இது ஒரு 1 இயர் முன்னாடியே வாங்கினது. ஒரு பாக்கெட் வாங்கியிருந்தேன். இப்போவும் நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போது இது ஃபுல்லாகவே நான் இப்படி ஸ்பீடாக கோக்கிறதுக்கு இது ஈஸியாக இருக்குது. அப்புறமா பீட்ஸு ஸ்டோர் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் குட்டி குட்டியாக வாங்குவோமில்ல ஸ்வீட்டு, அதெல்லாம் வாங்குகிற பீட்ஸ் இந்த பாக்ஸை வந்து நான் வந்து தூர போடாமல் இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ஸ் வந்து போடுறதுக்கு குட்டி குட்டி ஜுவல் பாக்ஸு இதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. தென் இப்படி நீங்கள் பீட்ஸ் வந்து கொறுக்கிறது ஈஸி. ஒவ்வொன்றா கொறுக்கிறத காட்டிலும் இது மாதிரி எடுக்கிறது ஈஸி. அப்புறமா ரெண்டு ரெண்டாக இருக்கிற பீட்ஸ் ஒன்றும் கொறுக்க வேணாம். இதில் வந்து நிறைய பீட்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக இருக்கும். ரெண்டு ரெண்டான்னா ஒன்றே மாதிரி ரெண்டாக இருக்காது. ஒரு பீடுக்கு சைடில் வந்து இன்னொரு பீடு இருக்கும், அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபுல்லாக கோத்ததுக்கப்புறமா B7000 come போட்டு நான் இதை ஒட்ட போகிறேன். கம்மில் சிக்கனம் காட்டாமல் தாராளமாக கம் போட்டு ஒட்டணும். கம் வந்து நான் எப்படி ஒட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த செயின் ஸ்டிச்சுக்கு சைடில் தான் கொடுக்குறேன். செயின் ஸ்டிச்சு வெளியில் தெரியணும், அதுக்கு மேலே ஒட்டக்கூடாது. அதுக்கு சைடில் நீட்டாக நிறைய கம் அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. இந்த கம் யூஸ் பண்ணுற டைம் தான் அதோட கேப்பை ரிமூவ் பண்ணணும். தென் யூஸ் பண்ணிவிட்டு உடனே அந்த கேப்பை வந்து மூடணும். இல்லைன்னா நமக்கு அந்த கம் வார அந்த ஹோல் வேறு அடைஞ்சிரும். ஸோ நமக்கு திரும்ப வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த கம்மை நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. தென் பார்த்திங்கன்னா நம்ம இதை ஒட்டி விடலாம். நீட்டாக பிடிச்சி ஒட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டே நம்ம கரெக்டாக ஒட்டினா நீட்டாக இருக்கும். திரும்ப நீங்கள் இழக்கும் போதே அது ஒரு மாதிரி நூல் நூல் மாதிரி வந்துடும், அது உடனே காஞ்சிரும்.
திரும்ப வந்து நம்ம இலக்கிட்டு ஒட்டும்போது அது ஒரு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அது கரெக்டாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஒட்டிக்கோங்க. தென் அடுத்த லேயர் ஒட்டிக்கிடலாம். இப்போ 2 ஊசி எடுத்திருக்கோம். அதில் ஒரு ஊசியில் தான் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு சுகர் பீடு கோத்தோம். அதை வந்து இப்போ பேக்கில் வந்து எடுத்து இப்படி விட்டுக்கோங்க சைடில். திரும்ப அடுத்த நீடில் நான் ஒன்று கோத்து எடுத்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணமோ சுகர் பீடு அதிலேருந்து அடுத்ததை கொறுத்து எடுங்க. இப்போ அதில் வந்து ரெட் கலரில் பீட்ஸ் எடுக்க போகிறேன். ரெட் கலரில் 3 mm பீட்ஸு. இப்போ எல்லா கடையிலையும் இந்த கலர் பீட்ஸு கிடைக்குது. நம்ம கோல்டன் கலர், காப்பர் கலரில் தான் 3 mm bead, 4 mm பீடெல்லாம் கிடச்சிட்டு இருந்து இப்போ கலர் பீட்ஸும் கிடைக்குது ஃபேன்சி ஸ்டோரில். இப்போது நான் அந்த சாரிக்கு கலர் வந்து மெரூன் கலர் இருந்ததுனால நான் இந்த பீடு வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா என்னோடய கஸ்டமருக்கு வந்து ஸ்டோன் செயின் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா முடி பிடிச்சி இழுக்கும் சாரியில் வந்து அதில் சின்ன சின்ன குட்டி குட்டியாக சைடில் வந்து ஒரு அரும்பு மாதிரி கொடுத்துருக்கேன். அது வந்து சாரியிலையும் பிடிச்சி இழுக்கும். ஸோ அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஒர்க் பண்ணுறப்போ இது எனக்கு வந்து ஹேர் வந்து இழுக்காதபடி நீங்கள் என்ன வேணாலும் ஒர்க் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து இடையில வந்து பீட்ஸ் கொடுத்துருக்கேன். இப்போது இந்த பீட்ஸை வந்து நம்ம உதிர்த்து போட்டு தனியாக உதிர்த்து சிங்கிள் சிங்கிளாக கொறுக்கிறத விட இது மாதிரி கொறுக்கும்போது ஈஸியாக கொறுக்கலாம். இந்த நீடில் உள்ளாடி போட்டு இழுத்து எடுத்தால் போதும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம நீடில் இருக்க த்ரெட்டில் வந்து ஃபில் ஆயிரும் பீட்ஸு. இப்படி எடுக்கும்போது ஸ்பீடாக வேலையும் முடியும். நெக்ஸ்ட் லேயர் கம் போடும்போது நம்ம சுகர் பீடை சேர்த்து தான் நம்ம கம் போடணும். சுகர் பீட்லேயும் படணும், அதே டைமு கிளாத்லேயும் படணும். அப்போ தான் சுகர் பீடோட ஜாயிண்ட் ஆகி அடுத்த லேயர் ஒட்டும், தென் கிளாத்லேயும் ஒட்டும். கரெக்டாக ஃபில் பண்ணி ஒட்டிக்கோங்க. கொஞ்சம் அமுக்கி விடுங்க, அப்போ தான் கம்மில் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ நீட்டாக ஒட்டி எடுத்தாச்சு. இப்போ நீடில் பார்த்திங்கன்னா பேக் சைடு இது மாதிரி விட்டுக்கோங்க. கம்மு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நாட்டு போடலாம், எண்டு நாட்டு போட்டு எடுக்கலாம். இப்போது ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. தென் பார்த்திங்கன்னா அடுத்த லேயருக்கு நம்ம சுகர் பீடு எடுக்கணும். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு சுகர் பீடு எடுத்த நீடில் வந்து நான் அதிகமாக த்ரெட் எடுத்து விட்டுருக்கேன். ஸோ அதை வந்து அடுத்த லேயருக்கு நான் அதையே கோர்த்து ரிவர்ஸில் எடுக்கேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதிகமாக த்ரெட் எடுத்தால் மட்டும்தான் இப்படி நம்ம திரும்பவும் தைக்க முடியும். இல்லைன்னா நம்ம திரும்பவும் வேறு நீடில் எடுத்து தைக்கணும். ஸோ இப்போ நான் ஃபுல்லாக சுகர் பீடு அதுலேயும் கோர்த்து எடுத்ததுக்கப்புறமா திரும்ப கம்மை வந்து நான் அந்த டைமு தான் கேப்பை வந்து ரிமூவ் பண்ணுறேன். அது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இனி தாராளமாக கம் போட்டு ஒட்டலாம். இப்போ கம் போடுறதும் பார்த்திங்கன்னா அந்த பீட்ஸ் மேலேயும் படணும், தென் அதே டைமு கிளாத்லேயும் படுற மாதிரி தான் நான் கம் போட்டு ஒட்டுறேன்.
இப்போது சுகர் பீடையும் ஒட்டினதுக்கப்புறமா நமக்கு லேயர் வந்து பார்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்டர் ரெடி ஆனதுக்கப்புறமா குட்டியாக ஒரு டிசைன் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி இதே மாதிரி நம்ம கழுத்துக்கும் ரெண்டு கைக்கும் பேக் கழுத்துக்கும் இதே மாடலை நம்ம வந்து எடுக்கலாம். இப்போது சம்டைம்ஸ் உங்களுக்கு இது கம் பார்த்திங்கன்னா இது மாதிரி இருந்தால் அது காஞ்சதுக்கப்புறம் இளகி வந்துடும், நூல் மாதிரி இருக்கும். கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் இளகி வரும். இப்போ ஃபுல்லாக ஒட்டி எடுத்தாச்சு. இது மாதிரி எல்லாத்துக்கும் நீங்கள் ஒட்டி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம பேலன்ஸ் விட்ட நீடில் பார்த்திங்கன்னா இது மாதிரி பேக் சைடு குத்தி எடுத்ததுக்கப்புறமா எண்டு நாட்டு போட்டுக்கோங்க. இப்போ சும்மா ஸ்டிச் பண்ணி இப்படி கோத்து எடுக்கும்போது அதில் ஒரு ரவுண்டு சர்க்கிள் வரும். அதுக்கு உள்ளாடி நீடில் போட்டு எடுத்தால் எண்டு நாட்டு போட்டு எடுத்துடலாம். இது மாதிரி ரெண்டு நீடிலையும் நீங்கள் எண்டு நாட்டு போட்டு முடித்து அந்த த்ரெட்டை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ இதே மாடலை வந்து நம்ம கழுத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒர்க் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போது front neck, then back neck, ரெண்டு கை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இன்னும் இதில் ஒரு குட்டியாக புட்டாஸ் டிசைன் கொடுக்க போகிறேன். அதுவும் ரொம்ப ஈஸி தான். என்கிட்ட இருக்க அதே சேம் பீட்ஸ் வச்சு தான் நான் கொடுக்குறேன். பாருங்கள் எப்படி கொடுக்கலான்னு. அதையும் கூட இப்படியே நீங்கள் கூட போடலாம். ஆனால் அது கூட கொடுத்தீங்கன்னா இன்னும் லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு 2000 ரூபா மதிக்கிற ஒரு ஆரி ஒர்க் டிசைனாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ புட்டாஸ் வந்து கரெக்டாக நான் கொடுக்கறதுக்கு வேண்டி 4 இடத்துல வந்து மார்க் பண்ணி எடுக்கிறேன். இப்போ நிறைய புட்டாஸ் அப்படி கொச்சை கொச்சையாக கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு நல்ல அழகாக இருக்கும். கொஞ்சம் பெரிய புட்டாஸாக கொடுக்குறோம், அதனால் 4 இடத்துல போதும் கைக்கு. அப்புறமா கழுத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல கொடுத்தா போதும். இப்போது இதே மாதிரி அடுத்த கைக்கு மார்க் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை ஒர்க் பண்ணி எடுக்கலாம். இப்போ இந்த புட்டா ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நார்மல் மிஷின் த்ரெட் எடுத்திருக்கேன். அது ப்ளவுஸோட கலரில் எடுத்திருக்கேன். Then 3 mm colour bead, red colour bead, then 3 mm colour golden colour bead, கொஞ்சம் சுகர் பீட்ஸ் எடுத்திருக்கேன். சுகர் பீடு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக நான் வந்து நம்பர் 10 நீடில் எடுத்திருக்கேன். இப்போது அதில் வந்து த்ரெட்டாக கோர்த்து நான் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும் புட்டாஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு. ஃபஸ்ட்டு ரெட் கலரில் 3 mm பீடை வந்து டபுள் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதை சுற்றி சுகர் பீடு எடுத்துக்கோங்க தேவைக்கு. இப்போ நம்ம எடுத்த ஃபஸ்ட்டு சுகர் பீடில் உள்ளாடி நீடில் போட்டு எடுக்கும்போது அது ஒரு ரவுண்டு சர்க்கிளில் வந்து லாக் ஆயிரும். அந்த 3 mm பீடை சுற்றி சுகர் பீடு அமைஞ்சிருக்கும். ஸோ நம்ம இனி 4 சைடும் லாக் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், இது மாதிரி ஊசியை மேலே குத்தி அந்த பீடை சுற்றி எடுத்தால் போதும். லாக் பண்ணிக்கோங்க இது மாதிரி. அதுக்கப்புறமா நம்ம அடுத்த டிசைன் என்ன பார்த்திங்கன்னா 3 mm பீடும் ஒரு சுகர் பீடிங் எடுத்து இந்த ஷோல்டர் பார்த்து நம்ம ஸ்ட்ரைட்டாக அது ஸ்டிச் பண்ணணும். அது மாறக்கூடாது, சரியக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக இருக்கிற பாட்டி பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. திரும்பவும் நம்ம மேலே எப்படி ஸ்ட்ரைட்டாக தைச்சோமோ அதே மாதிரி அதே பொசிஷனில் கீழே வந்து இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
ஒரு 3 mm பீடும் ஒரு சுகர் பீடும். தென் அதுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒரு 3 mm பீடு ஒரு சுகர் பீடு வச்சு சரிச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி அடுத்த சைடும் ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் அது மாதிரி சரிச்சு இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்தால் புட்டாஸ் ரெடி. இது மாதிரி ஃபுல்லாக நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ ஒரு கம்மல் ஷேப்பில் இருக்கும் அந்த புட்டாஸ் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தால் போதும். இந்த ஃபஸ்ட்டு புட்டாஸில் அந்த ரவுண்டு போட்டுட்டு நீங்கள் மேலே ஸ்டிச் பண்ணுறது ஸ்ட்ரைட்டாக இல்லைன்னா வரலைன்னா நீங்கள் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு தைங்க. அது ஸ்ட்ரைட்டாக இருந்தால் மட்டும்தான் பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது. இப்போ இதே மெத்தடை ஃபுல்லாக தச்சு எடுத்தால் போதும். இப்போ ஒர்க்கு ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறமா நீங்கள் கை ஜாயின் பண்ணி ப்ளவுஸை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுங்கள். அதோட அவுட்லுக்கை பாருங்கள். இதுக்கு வந்து டோட்டலாக நான் மெட்டீரியல் வாங்குறதுக்கு 50 ருபீஸ் தான் ஆச்சு. ரெட் கலர் 3 mm பீட்ஸ் வாங்குறதுக்கு 25 ருபீஸ் ஆச்சு. தென் சுகர் பீடு ஆல்ரெடி இருந்தது தான். உங்களுக்கு இந்த ஒர்க்கு ஃபுல்லாக பண்ணுறதுக்கு 10 ரூபா பாக்கெட்டில் 2 பாக்கெட் சுகர் பீடு போதும். தென் 3 mm கோல்டன் கலர் பீடும் ஒரு பாக்கெட் போதும். 10 ரூபா பாக்கெட்டில் ஒரு பாக்கெட் போதும். அவ்வளோதான். கம் ஆல்ரெடி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன், உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ இவ்வளவும் நீங்கள் செலவு பண்ணுனா ஒரு 2000 ரூபாய் மதிக்கத்தக்க ஒரு ஆரி ப்ளவுஸ் உங்களாலேயே நீங்கள் ஸ்டிச் பண்ண முடியும். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.